வணக்கம், நான் அட்வொகேட் சித்ரா கும்மிடிப்பூண்டியிலேருந்து பேசுகிறேன். Cyber crime awareness cases வந்து நான் ஒரு சில வீடியோஸ் போட்டிருந்தேன். அதில் ஒவ்வொரு கேஸும் ஒவ்வொரு விதமாக இருந்தது. அதாவது ஒருத்தர் வந்து இன்டர்வியூ கால் ஃபார் லெட்டர் வந்து ஏமாந்து போயிருந்தார். ஒருத்தர் டாஸ்க் பேஸ்டில் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராம் லிங்கை கிளிக் பண்ணி. ஸோ ஒவ்வொரு விதமாக நம்ம வந்து சைபர் க்ரைம் கேசஸ்லாம் அதில் பார்த்தோம், awareness பார்த்தோம். ஸோ அது வந்து நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற awareness எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் வந்து நிறைய இடத்துல ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பெரிய பெரிய சாஃப்ட்வேர் நிறுவனங்கள்லாம் இருக்கும். ஸோ அதில் எந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு எனக்கு வந்து அந்தளவுக்கு தெரியாது. ஏன்னா உள்ளே போய் டீப்பாக பார்த்தா தான் தெரியும். இப்போ நான் கேள்விப்பட்டதில் ஒரு கம்பெனியில் சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறாங்க, அதை வந்து சேல் பண்ணுறாங்க. அந்த சாஃப்ட்வேர்ஸ் வந்து அவங்க இனிஷியலாக ஒரு அமௌண்ட்டு சொல்லி, இந்த மினிமம் அமௌண்ட் தான் சொல்கிறாங்க, பெரிய பல்காக கூட சொல்ல, மினிமமாக பேர் பண்ணுற அளவுக்கு ஒரு அமௌண்ட்டை சொல்லி இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க, இது மூலயமா Trade Market, அதாவது ஷேர் மார்க்கெட்டில் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ பையிங் பையிங் செல்லிங் இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு எவ்ரிடே வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ராஃபிட்டை வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டாலர் கரன்சிஸ் இந்த மாதிரி, அதுலேயும் ரோபோ வந்து இந்த மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி, ட்ரேட் மார்க்கெட்டிங்கை ரோபோ பண்ணுற மாதிரியும் ஸோ ஒரு சில இதெல்லாம் வந்திருக்கு. இப்போ வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு நிறுவனம், அதாவது நல்லா இயங்கி கொண்டிருக்கிற ஒரு நிறுவனத்துலேருந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை பார்த்துட்டு நம்ம கிளைண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த லிங்கை வந்து பார்த்துட்டு ப்ராஃபிட்டாக இருக்குது, இது வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த Trade Market பற்றி தெரிஞ்சிருக்கு, ஷேர் மார்க்கெட் பற்றி அண்ட் நாலேஜ் இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதை பற்றினா இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுன்னு ட்ரை பண்ணி I'm interested அப்படின்னு ஒரு மெசேஜை கிளிக் பண்ணியிருக்காங்க. ஸோ உடனே அவங்களோட எக்ஸிக்யூட்டிவ் கால் பண்ணியிருக்காங்க அந்த கம்பெனிலேருந்து. அந்த நிறுவனத்தோட பேரை நான் இப்போ சொல்ல விரும்பலை. ஆக்சுவலி நம்ம கிளைண்ட் வந்து இனிஷியலாக இருபதாயிரம் மட்டும் டெபாசிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த சாஃப்ட்வேரை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக இருபதாயிரம் பே பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா லைஃப் டைமாக நீங்கள் அந்த அந்த ஒன் டைம் டெபாசிட் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு டெய்லி வந்து நீங்கள் ஒரு டூ தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம், டெய்லி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு ஹோம் மேக்கர்ஸ்க்கும் வந்து ஒரு ஆசையாக இல்லாமல் இருக்காது. ஏன்னா வீட்டில் இருந்தே வந்து நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னும் போது நிறைய லேடிஸ் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்காங்க. ஏதாவது வந்து நம்மளாலேயும் ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. எவ்வளோ லேடிஸ் வந்து என்னையும் கூட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஏதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருந்தால் சொல்லுங்கள், Online Job இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்லாம் எனக்கு நிறைய பேர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற அட்வைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு ஆன்லைன் ஜாபை பற்றியோ எதை பற்றியுமே சர்ச் பண்ணாதீங்க. எந்த ஒரு சர்ச் என்ஜின்லேயுமே நீங்கள் சர்ச் பண்ணாதீங்க. அப்படி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களோட நம்பரை அவங்க ஆக்ட் எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட வந்து அதை பற்றின நிறையா, இப்போ நிறைய ஸ்கேம் வந்துருச்சு, நிறைய சைபர் க்ரைம் ஃப்ராட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் எதுவும் சர்ச் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் சேல் பண்ணுறதோ இல்லை ரீசேல் பண்ணுறதோ அதுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதோ இப்படி மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஹோம்மேடு நிறைய பிஸ்னஸ் இருக்குது, சின்ன சின்னதாக எவ்வளோ அதை ட்ரை பண்ணுங்கள். இப்படி தான் நான் அட்வைஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து மெயினாக அவங்க டார்கெட் பண்ணுறதே வந்து இந்த ஹோம் மேக்கர்ஸை தான், லேடிஸை தான். ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்டை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு சாஃப்ட்வேரை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அந்த சாஃப்ட்வேரை வச்சு நீங்கள் அந்த ஆட்டோமேட்டிக்காக ரோபோ வந்து Trade Market எவ்ரிடே வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பேஸ் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு, உங்களோட அந்த டிமேட் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு வரும். அது டாலரில் இருக்கும். ஸோ நீங்கள் அதை எப்போ வேணால் வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளை அப்ரோச் பண்ணுறாங்க. ஸோ இதை நம்பி நம்மளோட கிளைண்ட் வந்து அவங்க பெருங்களத்தூரில் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இனிஷியலாக டுவெண்ட்டி தௌசண்ட் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. அந்த அமௌண்ட்டை அவங்க அவங்களுக்கு வந்த அந்த ப்ராஃபிட்டை வித்ட்ரா பண்ண விடாமல், இதை நீங்கள் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா அடுத்தது ஒரு எயிட் தௌசண்ட் மட்டும் பே பண்ணுங்கள், இதை மட்டும் நீங்கள் பே பண்ணிங்கன்னா போதும், இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட மென்டல் கண்டிஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அவங்கள வந்து மேலே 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 டெபாசிட் பண்ண வச்சுருக்காங்க. ஏப்ரலில் தான் இதை அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூணே மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கக்கிட்டேருந்து அப்படியே என்ன சொல்கிறது, இந்த இதை ரத்தத்தை உரியிற மாதிரி உறிஞ்சி ஆறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபாவை இது வரைக்கும் அந்த லேடிக்கிட்டேருந்து அவங்க டெபாசிட் பண்ண வச்சுட்டாங்க. இது வரைக்கும் வித்ட்ரா கொடுக்கல. இத்தனைக்கும் அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து வித்ட்ரா இருக்குது, அதையும் அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் வித்ட்ரா பண்ண விடாமல் ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க எக்ஸிக்யூட்டிவ்ஸ். ஸோ இந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸ் மேலே தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களும் ஒரு சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்குறாங்க. பட் இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்து அதை பாதிக்கப்படுறவங்களோட மென்டல் கண்டிஷனை வந்து புரிஞ்சிக்கிறது இல்லை. இப்போ நம்ம கிளைண்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு மென்டல் கண்டிஷனில் அவங்க இருக்காங்க. ஸோ எப்படியோ நான் நம்பரை நம்ம நம்பர் வந்து ஏதோ அவங்களுக்கு ரீச் ஆகிருக்கு. எனக்கு வந்து இந்த விஷயத்த சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரரூவா. அவங்க வந்து வெறும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, வீட்டில் தெரியாமல் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அவங்க தெரியாதனமாக அதில் போய் சிக்கிட்டாங்க. அவங்களால இதுலேருந்து மீண்டு வர முடியலை. இப்போ நம்ம அந்த பெரிய அவ்வளோ பெரிய நிறுவனத்துக்கிட்ட போய் நம்ம ஃபைட் பண்ணி கேட்க முடியுமா? ஸோ இது வந்து மார்க்கெட்டு ட்ரெண்ட், அதாவது ஷேர் மார்க்கெட்னும் போது ஏறும் இறங்கும் சொல்ல முடியாது. ஸோ இதில் போய் இப்போ மாட்டிக்கிட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த பணத்தை வந்து போட்டவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து இந்த மாதிரி நிறைய லேடிஸ் வந்து இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்லேயோ இல்லை ஆன்லைன் மார்க்கெட்டிங்கோ இல்லைனா ஆன்லைன் ஜாபோ, ஜாப் டைப்பிங்லாம் சொல்லுவாங்க. அது நீங்கள் இதை டைப் பண்ணி கொடுங்க உங்களுக்கு அப்படி குவாலிட்டி கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து பேமெண்ட் வரும்னு சொல்லுவாங்க. பட் அந்த குவாலிட்டி வந்து அந்த லெவலில் இல்லை அப்படிங்கிற ரெஸ்பான்ஸ் தான் நமக்கு வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இனிஷியலாக ஸ்டார்டிங்கில் ஒரு அமௌண்ட்டு கட்ட சொல்லுவாங்க, சின்ன அமௌண்ட்டு தான். ஆனால் வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி நம்ம அக்கௌண்ட்டுக்கு காசு போட மாட்டாங்க. மெயினாக நிறைய இருக்குது, எதாக இருந்தாலுமே அந்த அக்கௌண்ட்டுக்குள்ளே வர பேமெண்ட்டை நம்மளால் எடுக்க முடியாது கடைசி வரைக்கும். ஸோ நீங்கள் போட்டது உங்களை கறக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க, பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதில் நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் தெரியாமல் இந்த வேலை பண்ணுறாங்க. ஸோ சூ வேறு வழியே தெரியல, சூசைடை தவிர வேறு அவங்களுக்கு வேறு வழியே தெரியல. எங்கே போய் சொல்கிறது, யார்கிட்ட சொல்கிறது, வீட்டுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி ஃபைனலாக அந்த முடிவை தான் எடுக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணி ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு அவேர்னஸ் கொடுங்க. லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு இந்த அவேர்னஸ் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் அவேர்னஸ் கொடுங்க. இப்போ இந்த நிறுவனத்தோட இது பார்த்திங்கன்னா, அந்த நேமை வந்து நான் இப்போ டிஸ்க்ளோஸ் பண்ண விரும்பலை. நம்ம கிளைண்ட்டுக்கு சொல்யூஷன் கிடைச்ச பிறகு உண்மையிலேயே அவங்க வந்து தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ண பிறகு நான் அந்த இதை வந்து உங்களுக்கு டிஸ்க்ளோஸ் பண்ணுறேன். சப்போஸ் நம்ம கிளைண்ட்டுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னு ஒரு வந்த பிறகு நான் வந்து அந்த கம்பெனியோட நேமை நான் டிஸ்க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஆனால் அது வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களில் யாரும் சிக்க வேணாங்கிறது தான் என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.